Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒப்புட்டு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதை போலின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நான் வந்து சாம்பார் பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து தோரம் பருப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நல்லா நான் 2 முறை கழுவிட்டு ஒரு 2 விசில் வச்சுக்க போகிறேன். இது கூட உப்பு நான் எதுவுமே சேர்க்க போகிறல, வெறும் பருப்பு மட்டும் 2 விசில் வச்சு நான் வேக வைக்க போகிறேன். இப்போ நம்ம ஒப்பட்டுக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ அரை கேஜி மைதா மாவு எடுத்துருக்கேன். ஸோ 50 கிராம்ஸ் சீரோட்டி ரவை, அப்புறம் 25 கிராம்ஸ் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறமா தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன், தண்ணியும் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு சீரொட்டி ரவை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் பைண்ட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இது நல்லா தண்ணி ஊற்றி சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஸோ நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து வச்சோன்னா நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இது மேலே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது வந்து நல்லா ஸ்டோர் பண்ணோன்னா ஒரு காட்டன் டவல் போட்டு இது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒப்பட் மாவு நல்லா ஊறியாச்சு. ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது எப்படி அந்த பூர்ணம் வச்சு நம்ம தேய்க்கலான்னு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அதை மெல்லிசாக தேய்க்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒப்பட் செய்யும் போது கொஞ்சம் நிறைய எண்ணெய் தேவைப்படும். ஸோ இந்த பூர்ணத்தில் பார்த்திங்கன்னா காமிச்ச அந்த பருப்பு, அப்புறம் வெல்லம், அப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் போட்டு நாங்கள் கிரைண்டரில் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணோன்னா நம்ம தவாவில் போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். மற்றபடி நம்ம போட்டோன்னா அங்கங்கே பிடிச்சிட்டு நம்ம கையில் பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெல்லிசாக நம்ம தட்டிட்டு ஸோ நம்ம தவாவில் போட்டுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ உங்களால் மெல்லிசாக உருட்ட முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக உருட்டுங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தவா கேஸ் மேலே சூடாகிட்டுருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் அது சூடாயிடுச்சு. ஸோ இப்போ இதை ஒரு கையில் எடுத்து ஸோ அது உங்கள் கையில் ஈஸியாக வந்துடும். அப்படியே இந்த தவா மேலே போட்டிங்கன்னா நல்லா சூடாகி வரும். ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் ஒரு பக்கம் வெந்தாச்சு, இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம மேலே பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. அவ்வளோதான். ஸோ இது வெந்து வந்துடும். இது எடுத்து நம்ம இப்போ சாப்பிடலாம். பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம obuttu எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ நான் இந்த மாதிரி நெய் ஊற்றிருக்கு. இப்போ பாருங்கள் எப்படி மெல்ட் ஆகுது அந்த நெய். ஸோ இது நெய்லேயும் சாப்பிட்லாம், பால்லையும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். See in the next video. Bye bye.